எல்லாருக்கும் ஹாய். இன்றைக்கி ஒரு நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க போகிறோம். என்னென்னா, ஸ்டேடியம் போய் கிரிக்கெட் பார்த்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். இங்கே கப்பன் பார்க்குன்னு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே ஸ்டேடியம் இருக்குது. அங்கே தான் அந்த டபிள்யூபிஎல் கிரிக்கெட் லீக் நடக்கு நடந்துச்சு. Mumbai Indians versus U P Warriors. அங்கே போகிறப்ப ஆட்டோவில் தான் போனோம். அதோட டிஸ்டன்ஸ் வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இருக்கும், அவ்வளோதான். ஆனால் இங்கே பெங்களூர் டிராஃபிக்னால் நாங்கள் போகிறதுக்கே ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இந்த பாருங்கள், பெங்களூரில் அவ்வளோ டிராஃபிக்கு. நீங்கள் அந்த அப்போ பார்த்துருப்பீங்க, லூலு மா ஹைப்பர் மார்க்கெட்லாம் கடந்து வந்திருப்போம். அது ஒரு சூப்பரான மால். அந்த வீடியோ நான் அடுத்து போடுறேன். இங்கே போயிட்டே இருக்கிறப்ப அந்த நல்ல சூப்பர் சூப்பரான பில்டிங்ஸ்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் உங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கேன். எப்படியோ ஒரு வழியாக ரீச் ஆன உடனே எங்களோட கேட் இருந்தது ஒரு பக்கம், நாங்கள் ஆட்டோவில் இறங்குனது ஒரு பக்கம். ஸோ ரொம்ப தூரம் நடந்து போக வேண்டியதாக இருந்துச்சுங்க. அதான் நடந்து போயிட்டுருக்கோம். பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம் ஃபுல்லாக மும்பை இண்டியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காகவே நிறைய பேர் வந்திருந்தாங்க. நாங்கள் ஒரு வழியாக எப்படியோ கேட் கண்டுபிடிச்சி ஸ்டேடியம்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். பாருங்கள், என்னோடய ஹஸ்பண்டும் குழந்தையும் முன்னாடி போயிட்டுருக்காங்க. ஹாய் சொல்கிறாங்க பாருங்கள். ஒரு வழியாக ஸ்டேடியம் போய் நாங்கள் ஃபஸ்ட்டு ரோவில் தான் புக், கொஞ்சம் அந்த ரவுண்டிங்கில் தான் புக் பண்ணியிருந்தோமா. அங்கே எல்லாமே ஃபுல்லு. நாங்கள் போகிறதுக்கு முன் ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியே எல்லோரும் வந்து உட்காந்துக்கிட்டாங்க. நாங்கள் இடத்தெல்லாம் கண்டுபிடிச்சி ஒரு வழியாக செட்டில் ஒரு வழியாக செட் ஆகுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஃபுல்லாக அங்கே சவுண்டு தான். நான் சவுண்டை மியூட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அந்த பாட்டு ஹிந்தி பாட்டு அதெல்லாம் விடுறதுனால காப்பிரைட் இஷ்யூ வந்துடுது. ஃபுல்லாக சுற்றி காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஒரு வழியாக நாங்கள் ரொம்ப முன்னாடி தான் போய் உட்காந்தோம். வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள்.
Let's do the countdown together. Ten, nine, eight, seven, six, four, two.
அந்த ஆடியோ கேளுங்க, சூப்பராக இருந்துச்சு. இப்போ என்னோடய பையனும் என் பையன் அந்த மும்பை இண்டியன்ஸ் கொடி அங்கே இருந்துச்சு, நம்ம எடுத்துக்கலாம். அதை எடுத்து எப்படி விளாண்டுட்ருக்கான் பாருங்கள். சூப்பராக விளாண்டுட்டு இருந்தான் அவனும். ஃபுல் சவுண்டு தாங்க. ஃபுல்லாக ஃபோரு சிக்ஸு அடிக்கிறப்ப, ரன் எடுக்கிறப்ப, விக்கெட் ஆகுறப்ப ஃபுல்லாக சவுண்டாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாட்டு வேறு ஓடிட்டு இருந்ததுனால என்னால் அவ்வளோவா உங்களுக்கு வீடியோ வீடியோவாக அந்த ஆடியோ கொடுக்க முடியல. அதனால தான் நான் என்னோடய வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன். ஃபுல்லாக அந்த அண்ணா பாட்டுக்கு எப்படி டான்ஸ் ஆடுறாரு பாருங்கள். இந்த மாதிரி தான் சூப்பர் வைபாக இருந்துச்சு.
ஃபுல்லாக ஒரே வைப். என்னோடய லைஃப்லேயே நான் ஃபஸ்ட் டைம் என்னோடய ஃபஸ்ட்டு ஸ்டேடியம் போய் மேட்ச் பார்க்குறது இதுதான். அங்கே தூரமாக க நடந்துகிட்ருந்தது. நான் நல்லா ஜூம் பண்ணி எடுத்திருக்கேன், உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள்.
Four seconds, all the flashes on. सारे हाथ ऊपर हवा में, सारे मोबाइल फोन्स के flash lights on. Come on, come on, come on. All the hands together. Let's move them in the same style, same fashion, with your hands up in the air. Let's go. All the hands towards your left. All the hands together towards your right. Left, right, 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 left, right. Hey! Now this song is for you.
அந்த ஃப்ளாஷ் லைட் ஆன் பண்ணி லெஃப்ட் ரைட்டுன்னு சொல்லி இது பண்ணது ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னோடய பையனையும் ஹஸ்பண்டையும் பாருங்கள், அந்த கொடி அவனுக்கு வேணுமா, எப்படி விளாட்றான்னு பாருங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் பிரேக் டைமில் டான்ஸ்லாம் நடந்தது. அதான் நல்லா ஜூம் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள். இப்போ அந்த டான்ஸ்லாம் முடிச்சுட்டு அப்படியே ஒரு ரவுண்டு ஃபுல்லாக வந்தாங்க. அந்த சிங்கரு, டான்ஸ் ஆடினவங்க எல்லாருமே, அந்த பிங்க் ட்ரெஸ் வந்து டான்ஸ் ஆடினவங்க, முன்னாடி போகிறவங்க வந்து சிங்கர். செம்மையாக இருந்துச்சு அந்த பெர்ஃபார்மன்ஸு. அதை ஃபுல்லாக எடுக்க முடியல. நாங்கள் இருந்த இடத்துலேருந்து அது கொஞ்சம் தூரமாக நடந்ததுனால என்னால் பக்கத்தில் போய் வீடியோ எடுக்க முடியலை. அதுக்கப்புறம் என் பையன், நாங்கள் ஃபுல்லாக உட்காந்து பார்க்கலங்க. என் பையன் அழுக ஆரம்பித்ததுனால நாங்கள் பாதியிலே எந்திரிச்சு வந்துட்டோம். அதனால் நின்றுட்டு கொஞ்சம் நேரம் பார்த்தோமா. இது அப்போ எடுத்த வீடியோ. நாங்கள் போகும்போது ஆட்டோவில் போனோம். ரிட்டன் வரும்போது சரி ஓகே மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்தில் தான் இருந்தது அப்படின்றதுனால மெட்ரோக்கு போனோம் நாங்கள். அங்கே போகிற வழியெல்லாம் ஃபுல்லும் இந்த மாதிரி பெயிண்டிங்லாம் இருந்துச்சு. அது பக்கத்தில் என் ஹஸ்பண்டும் என் பையன் நின்று ஃபோட்டோ போஸ் கொடுத்தாங்க. ஆனால் நான் வீடியோ எடுத்துட்டேங்க. இந்த ஃபுல்லாக அந்த பேர்ட்ஸ் பிக்சராக இருந்துச்சுல, இந்த காட்டியிருக்கேன் பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் பேர்ட்ஸ் பிக்சராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே டிக்கெட் எடுத்தாங்க. அங்கே இருந்து நாங்கள் வர ரோ இடத்துக்கு வந்து தேர்ட்டி ருபீஸ் டிக்கெட்டு. அதை தான் என் ஹஸ்பண்ட் எடுக்க போகிறாங்க. ஒரு ஆளுக்கு தேர்ட்டி ருபீஸு எடுத்துட்டாங்க. எடுத்துட்டால் இப்படி ஒரு காயின் மாதிரி கொடுக்குறாங்க. அந்த காயினை நம்ம அந்த இது மேலே வச்சா தான் அந்த நம்ம போகிறதுக்கான கேட்டே ஓப்பன் ஆகுது, க்ரீன் கலரு.
அதுக்கப்புறம் ஓப்பன் ஆகிட்டு நாங்கள் போய் இதான் அந்த ட்ரெயின் வர பாத்து, அந்த வழின்னு சொல்லுவாங்கள்ல, அது நல்லா உள்ளே ஃபுல்லுமே ஏசி தாங்க. சென்ட்ரலைஸ்ட் ஏசின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இருந்தது. கரெக்டாக ட்ரெயின் வர்றப்ப வீடியோ எடுக்கணும்னு சொல்லி கரெக்டாக நான் அங்கே எனி டைம் போலீஸ் இருந்துகிட்டே இருப்பாங்க. எல்லாம் கரெக்டாக இருக்காங்களா, இந்த ட்ரெயின் வந்துருச்சு பாருங்கள். இதுதான் இந்த மெட்ரோ. மெட்ரோ வந்தவுடனே நாங்கள் உள்ளே ஏ உள்ளே ஏறிட்டோம். ஏறி இந்த மாதிரி டோர் க்ளோஸ் ஆச்சு. உள்ளே இடம் இல்லை, கொஞ்சம் கூட்டமாக இருந்ததுனால என் நான் மட்டும் உட்காந்துருந்தேன். என் ஹஸ்பண்ட் பையன் நின்றுட்டு.